மக்கள், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, நான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க ஒரு தவெக ஆதரவானா அப்பா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட தான் பேச போகிறேன். அப்பா உங்களை ஏமாத்துறாங்கப்பா. பின் அப்படிங்கிற நிறுவனம் தான் இந்த பவர் ஸ்டாரை செட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தவெகவை சேர்ந்த அத்தனை பேர், எங்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். எங்களுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கும்பா. ஆனால் உங்களுக்கு முன்னாடி என்ன தகவல் வந்து நிற்கும்னா, அப்பா தினகரனில் பார்த்தீங்களா ஒரு ஆஃப் பேஜுக்கு நியூஸ் போட்டிருக்காங்க, அவ்வளோ வைரல் பண்ணிட்டோமா நம்ம, பவர் ஸ்டார் நாம்பா கரெக்டான போட்டி விஜய்க்கு, இவருக்கே வாய்ப்பு கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. உங்களுடைய திராவிட ஹைனாக்கள் நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஹேஷ்டேக் போட்டு பவர் ஸ்டாரை வந்து பெரிய லெவலில் ப்ரமோட் பண்ணி மக்களும் பேசுகிறாங்கப்பா அப்படின்னு சொல்லி நாலு ட்வீட்டை காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பத்திரிகையாளர் சந்திப்பு ரொம்ப ஜாலியாக இருக்குதுப்பா, ரெண்டு பத்திரிகையாளர் தான் அந்த ஸ்கிரிப்ட் மாறக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக கேள்வி கேட்குறாங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதே நேரத்தில் அப்பாவுக்கு அதை சொல்ல மாட்டாங்க, பத்திரிகையாளரை எவ்வளோ ஆர்வமாக கேள்வி கேட்குறாங்க பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொல்லுவாங்க. ஸோ பவர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய்ன்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக பேசுகிறாருப்பா அவர். எந்த இடத்த விஜய் அண்ணாவை தொட்டால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது கரெக்டாக தொடுறாருப்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வருத்தப்படுறாருப்பா, உங்களை பற்றி விஜய் அண்ணா பேசுனதுனால வருத்தப்பட்டு தான் எலெக்ஷன்ல நிற்பேன்னு சொல்கிறாரு பாருங்கப்பா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஜய் ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமானவங்க, என் மேலே தாக்குதல் நடத்துவாங்கன்னு சொல்லி நம்மள்ட்ட அடைக்கலம் தேடி வந்திருக்காருப்பா, இவருக்கு வாய்ப்பு கொடுக்காம நம்ம யாருக்குப்பா வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பின் நிறுவனம் நேற்று முழுக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கன்வின்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஐயா உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா அந்த வீடியோ பாருங்கய்யா, நீங்கள் இவரை விஜய் அண்ணாக்கு போட்டியாக அரசியல் களத்தில் நிப்பாட்டினீங்கன்னா வேற சில தகவல்களும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஐயா. சொல்லி முடித்த பிறகு இது அத்தனையும் பார்த்த பிறகு நீங்கள் முடிவுக்கு வாங்க. ஒன் பை ஒன்னாக தெளிவாழமாக பார்க்கலாமா? அப்பா வாங்க பதிவுக்குள்ளே ஒன் பை ஒன்னாக ஆழமாக பார்க்கலாம். வணக்கங்கள் அப்பா, உங்களுக்கு உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் அப்பா, இவரை பற்றி உங்கள்கிட்ட சொல்லும்போது இவர் ஒரு தொழில் பண்ணவர் கிடையாது. ஆக்டராக இருந்திருக்காரு, ப்ரொடியூசராக இருந்திருக்காரு, டாக்டராக இருந்திருக்காரு, காமெடியனாக இருந்திருக்காரு, அது மட்டும் இல்லாமல் சிங்கராக இருந்திருக்காரு, பிஸ்னஸ் மேனாக இருந்திருக்காருன்னு சொல்லி ஏழு விதமான தொழில் பண்ணவர் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருப்பாங்க. இந்த ஏழு இடத்துலையுமே இந்த மனுஷன் பண்ண முறைகேடை உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கோடி ரூபா ஒரு நிதி நிறுவனத்திட்ட பணம் தரேன்னு சொல்லி ஏமாத்துனதுனால இவர் மேலே வழக்கு தொடுத்து இவரை தூக்கி கீழாம்பாக்கம் காவல் நிலையத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வழக்கு பதிவு செஞ்சு ஜெயிலில் அடைச்சி ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் ஜாமீனில் வெளியே வந்த மனுஷன் தான் இவர். அந்த ஏழு கோடி ரூபாய் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எந்த நிறுவனத்துக்கும் இவருக்கும் சண்டை வந்துச்சுன்னா பாபா ட்ரேடிங் கம்பெனிக்கும் இவருக்கும் சண்டை வந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சின்ன வரலாறும் இவருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா லட்டு திங்க ஆசையான ஏதோ ஒரு படம்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் நடித்து பெரிய லெவலில் அந்த சிரிப்பு மூலமாக மக்களை கவர்ந்தார் மட்டும்தான் உண்மை தெரியும். இவர் பார்த்தீங்கன்னா வேற ஒரு வேலையும் சைடு பை சைடு பார்த்துக்கிட்டு இருக்காரு. பத்து கோடி தெரியா உனக்கு ஆயிரம் கோடி லோன் வாங்கி தரேன், அஞ்சு கோடி தெரியா உனக்கு முப்பது கோடி லோன் வாங்கி தரேன்னு சொல்லி இந்த மாதிரி அஞ்சு மோசடி வழக்குகள் இவர் மேலே நிலுவையில் இருக்குது. இவரை வந்து டெல்லி போலீஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தீங்கன்னா கைது பண்ணி தூக்கி சிறையில் வச்சிருக்காங்க. தீகார் சிறையில் தான் தூக்கி உள்ளே வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு கட்சியில் மட்டும் இருந்ததே கிடையாது. இவர் பார்த்தீங்கன்னா இவருடைய படங்கள் அத்தனையுமே ஓரளவு நல்லா ஓடுனுச்சு. இவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து மோசடி வழக்குகள் நிறையா சிக்கினதுனால ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவரே பண மோசடி நிறையா பண்ணுறதுனால இவரை கடத்தி இவரை மிரட்டியே காசு வாங்குறதுக்கு நிறையா முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிற தகவலும் பொது வழியில் இருக்குப்பா. நான் தொடர்ச்சியான ஆதாரங்கள் அத்தனையுமே முடிஞ்ச அளவு சைடில் போட்டுக்கிட்டே இருக்கேன். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு க ஒரு கட்சி கொள்கை கோட்பாடு ஒன்றும் கிடையாதப்பா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா தமிழ் மாநில கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியில் இருந்திருக்காருப்பா. இப்படி ஒரு கட்சி இருக்குங்கிறதே இதை பற்றி தேடும் போது தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு பிஜேபி அதுலேயும் இவர் சேர்ந்துருக்காருப்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சீட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிபப்ளிக் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு பார்ட்டியோட தமிழச்சி தங்கப்பாண்டியன் இருக்காங்கல்ல, நம்மளுடைய நிதியமைச்சரோட சகோதரி, அவருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா போட்டிட்டாருப்பா இவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அதில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் தான் ஜெயிச்சாங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. அவரை எதிர்த்து மக்கள் நீதி மையத்தோட அந்த ரிபப்ளிக் பார்ட்டி வந்து கூட்டணி வச்சாங்க. உங்களுக்கு எதிராக அரசியல் களத்தில் நின்று இருப்பா இவர். இது ஒரு தகவலாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூட் எதுவுமே சரியாக போகாதனால மறுபடியும் உங்கள் ஃப்ரெண்டு பிஜேபியோட மறுபடியும் ஜாயின் பண்ணிட்டாருப்பா. இப்போ வரைக்கும் பிஜேபியில் தான் இருக்கார் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் உறுதியான தகவல். ஆனால் நேற்று ஒரு பிரஸ் மீட் கொடுக்கும்போது அவர் உங்கள் பக்கம் அப்படியே சாயிர மாதிரி ஒரு ஐடியாவும் இருக்குது. இவர் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கக்கூடிய அந்த தருவாய் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ தமிழகத்தில் நானும் தனிச்சையாக ஒரு கட்சி ஆரம்பிப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். நேற்று பிரஸ் மீட்டில் என்ன பண்ணிட்டாருன்னா, இல்லைங்க நான் ஆரம்பிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலையும் சொல்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா இப்போ எதை நோக்கி காய் நகர்த்துறாருன்னா, விஜய்க்கு எதிராக சுயேட்சையாக நின்னா சினிமாவில் நமக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாகி போச்சு. என்ன காரணம்னா நம்ம அரசியல் கிரசியல் போனதுனால நாலு பேர் நம்மளை மதிக்கலை, நம்ம இந்த மாதிரி சீட்டிங் கேஸ்லாம் நிறையா மாட்டினதுனால நாலு பேர் நம்மளை மதிக்கலை, நம்மளுடைய முதல் கல்யாணம் விவாகரத்தில் முடிஞ்சிருச்சு, அடுத்த கல்யாணமானது இப்போ தொடர்ச்சியாக ரெண்டாவது ரிலேஷன்ஷிப்பில் தான் அவர் இப்போ இருக்கார். தனிப்பட்ட வாழ்க்கையாக ஆரம்பிக்கட்டும், தொழில் வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை சினிமாவாக இருக்கட்டும், அத்தனை இடத்துலையுமே இந்த அரசியல் முரண்பாடுகள், இந்த சீட்டிங் வழக்கால நிறையா விஷயத்தை இழந்துட்டாரு. மீண்டும் மக்கள் மத்தியில் ஒரு வெளிச்சம் கிடைக்கணும், பவர் ஸ்டார் அப்படிங்கிற கேரக்டரை நிறைய பேர் மறந்துட்டாங்க, அதனால விஜய் அப்படிங்கிற கதாபாத்திரத்துக்கு எதிராக நின்னோம்னா நமக்கு ஒரு ஊடக வெளிச்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த காயை நகர்த்துறாருப்பா. தயவு செய்து சொல்கிறேன், இவருக்கு சீட்டு கொடுத்து உங்கள் கட்சியில் ஆள் கடத்தல், பணம் மோசடி இதெல்லாம் உங்கள் கட்சிக்கே எழுதப்பட்ட விதி தான். அவருக்கே ஓகே நம்ம கட்சியில் இதெல்லாம் சகஞ்சதுனாப்பா, நம்ம இந்த மாதிரி ஆளுக்கு தானே சீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இவருக்கு கொடுத்தீங்கன்னா இவர் உங்கள் கட்சிக்காரனோட ஒரு படி மேலப்பா. ஏன்னா இவர் தீகார் சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்தவர், பார்த்து கவனமாக கேர்ஃபுல்லாக இருங்கப்பா. இது மட்டும் இல்லாமல் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ரொம்ப ஜோதிக்கப்பட்ட சந்திப்பு அப்படின்னு சொல்லி எங்கள் பசங்க ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இவர் அந்த சந்திப்பை கொடுத்த பிறகு எங்கள் தரப்புலேருந்து ஒரு நபர் வந்து கால் பண்ணி என்னென்ன எப்படி பண்ணுறீங்க, என்னென்ன எப்படி செய்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது தம்பி தம்பி அப்படின்னு அவரால் பேச முடியல, இதெல்லாம் ஒரு அஜெண்டாப்பா அப்படின்னு சொல்லி அந்த அந்த எங்களுடைய தவெக தோழனுக்கு பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஃபோன் கால்லே சொல்லாமல் சொல்கிறாருப்பா, இவரை நீங்கள் நம்பாதீங்கப்பா, இவரை நம்புனீங்கன்னு வைங்களேன் திமுக அப்படிங்கிற கட்சி இவருக்கு வாய்ப்பு கொடுத்துச்சுன்னு வைங்களேன், உங்கள் மேலே அப்பா அப்படிங்கிற ஒரு மரியாதை இருக்குப்பா, அந்த மரியாதை ரொம்ப கீழே போயிடும், பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க.
இவருடைய வரலாறு அத்தனையுமே எடுத்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படிங்கிற ஒரு டெம்ப்ளேட் இருக்கும். நான் முன்னாடி சொன்னபடி அது என்ன பிஸ்னஸ்னா பத்து கோடி கொடு நூறு கோடி வாங்கி தரேன், அஞ்சு கோடி கொடு முப்பது கோடி வாங்கி தரேன்னு சொல்லி லோன் மோசடி தான் இவர் நிறையா ஃபைனான்ஸ் கம்பெனி அத்தனையுமே பண்ணி கொடுத்ததா அதுதான் அவரோட பிஸ்னஸ். எதுப்பா பிஸ்னஸ்? பிஸ்னஸ்னா ப்ராஃபிட் வரணுமேன்னு கேட்டால் அந்த நூறு கோடி வாங்கி கொடுத்தாதானே ப்ராஃபிட், வர்ற அஞ்சு கோடியை வாங்கி போட்டால் அதானே பிஸ்னஸ். இவரோட பிஸ்னஸ் மாடலே இதான். சார் உங்களுக்கு லோன் வாங்கி தரேன் லோன் வாங்கி தரேன்னு சொல்லி லோனுக்கு ஒரு இனிஷியல் அமௌண்ட்டை வாங்கி அதை தன்னுடைய கம்பெனியோட ப்ராஃபிட்டாக வச்சுக்கிற மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் அவர். பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. இவருக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா எங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டது. சுயேட்சையாக ஒரு பக்கம் கூட போட்டி போட்டு தெரியட்டும், ஒரு ஊடக வெளிச்சம் கிடைக்கும், நாலு படத்தில் நடிச்சு அது நேர்மையான வழியில் சம்பாதிக்கிறதுக்காக விஜய் அண்ணாவோட அந்த ஊடக வெளிச்சத்துக்காக பயன்படுத்தி இவர் இந்த வேலையை செஞ்சால் கூட நான் தவறாக சொல்ல மாட்டேன். இவர் மேலே ஐந்து வழக்குகள் இருக்குது. டெல்லி போலீஸ்லேருந்து கீழாம்பாக்கம் போலீஸ் வரைக்கும் இவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. நீதிமன்ற காவலில் இருந்தவர் இப்போ ஜாமீனில் வந்து வெளியே இருக்காரு. இவர் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரு நாடகத்தை போட்டார். ஏன்னா நிறைய பேருக்கு கடன் இவர் கொடுக்க வேண்டிய தேவை இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் ஆகிட்டாரு. இவரை நம்புனீங்க அப்பா, நான் முன்னாடி சொன்னபடி நீங்கள் முதலமைச்சராக இருக்கீங்க, நடுத்தரு அப்படிங்கிற வார்த்தையை உங்களை நோக்கி பயன்படுத்த மாட்டேன். பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. பின் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது இந்த நரேட்டிவ்லாம் உடைக்கிறதுக்கு. கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் நல்லா யோசிச்சு செய்யுங்க, சரிங்களா? அதை சொல்லிவிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பின் நீங்கள் பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விதமான விஷயங்களை தெரிஞ்சுப்பீங்க. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.